திருடர்களை பற்றி ஒரு கட்டுரை எழுத டீச்சர் சொன்னாங்க. ஏழாம் வகுப்பு படிக்கும் பையன் எழுதின கட்டுரைய அப்படியே வாசிக்கிறேன். நம் தேசத்தின் முதுகெலும்பே திருடர்கள்தான். நான் நகைச்சுவைக்காக சொல்வது போல் தோன்றும், ஆனால் இதுதான் உண்மை. அல்மேராக்கள், பெட்டிகள், பூட்டு, சாவி இதெல்லாம் திருடர்களுக்காகவே செய்யப்படுகின்றன. இவைகளை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகள் திருடர்களால் தான் பிழைக்கின்றன. திருடர்களுக்கு பயந்துதான் நம் வீடுகளில் ஜன்னல்கள், கதவுகள் வைக்கின்றோம். இவைகளை செய்வதின் மூலமும் பொருத்துதலின் மூலமும் பல பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கின்றது. திருடர்களுக்காக வீடுகள், கடைகள், தொழிற்சாலைகளை சுற்றி கோட்டை சுவர் எழுப்புகிறோம். அதை காவல் காக்க காவற்காரர்களை நியமிக்கின்றோம். சுவர் எழுப்ப கட்டுமான பணியாளர்கள், காவல் காக்க ஆட்கள் வேலையில் அமர்த்தப்படுகிறார்கள். சிசிடிவி கேமராஸ், மெட்டல் டிடெக்டர்ஸ் மட்டுமல்ல, சைபர் செல்லே திருடர்களுக்காகத்தான் இயக்கப்படுகின்றன. இதைத் தவிர police, police station, patrol cars, துப்பாக்கி, புல்லட்ஸ் எல்லாமே திருடர்களுக்காகவே இருக்கின்றன. இதனால் பல பேருக்கு வேலை கிடைக்கின்றது. நீதிமன்றங்கள் இருப்பது திருடர்களுக்காக, வழக்கறிஞர்கள் வாதாடுவது திருடர்களுக்காக. நீதிபதிகளுக்கும் திருடர்கள் இல்லாவிட்டால் வேலை இல்லை. திருடர்கள் இல்லாவிட்டால் சிறைச்சாலைகள் கட்ட தேவையில்லை, ஜெயிலர்களின் தேவையும் இல்லை. மக்களுடைய மொபைல் போன்ஸ், கம்ப்யூட்டர், மின்னணு சாதனங்கள், வாகனங்கள் போன்றவை திருடப்பட்டால் அவர்கள் மறுபடியும் இவை எல்லாவற்றையும் வாங்குவார்கள். வாங்குவதும் விற்பதும் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். திருடர்களின் கைவரிசையை டிவியில் அலசி ஆராய ஒரு கூட்டம் இருக்க, இதன் மூலம் மீடியாவும் வளர்கின்றது. இந்த பையனுடைய மாற்றி யோசிக்கும் அறிவு வியக்க வைக்குது இல்லையா? எனக்கு இந்த வசனம்தான் ஞாபகத்துக்கு வருது. ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர்.